ஆசிரியர்களுக்கு வணக்கம். ugtrb எக்ஸாமோட சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு நீங்களும் போறீங்கன்னா வாழ்த்துக்கள். ஆல்ரெடி ஒரு நாள் நம்ம ஸ்டூடெண்ட் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து போயிட்டு வந்துட்டாங்க. அதுல நம்ம கேதர் பண்ண சில முக்கியமான இன்ஃபர்மேஷனை பத்தி தான் இந்த வீடியோல உங்ககிட்ட நான் டிஸ்கஸ் பண்ண போறேன். முக்கியமா லிஸ்ட் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் டு கேரியர் நம்மளுக்கு மொத்தமா 14 விஷயங்கள் கொடுத்திருந்தாங்க இல்லைங்களா? இது உங்களோட கால் லெட்டர்லயுமே நீங்க வந்து பார்க்கலாம். கால் லெட்டர்ல என்ன கொடுத்திருந்தாங்கன்னா ஒரிஜினல் வந்து ஒன்னும் அதோட சேர்த்து செல்ஃப் அட்டஸ்டடா போட்டோ காப்பி வந்து 2 சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இதுவே நீங்க பயோடேட்டாவோட ஃபார்ம் இருக்கு இல்லையா, annexure 1 and annexure 2, biodata form, identification certificate, இது ரெண்டும் நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா இதோட ஹெட்டிங்லயே 2 காப்பி சப்மிட் பண்ணணும் அப்படின்னு அங்க மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ இன்கேஸ் நீங்க கால் லெட்டரை பார்த்துட்டு ஒரு காப்பி மட்டும் எடுத்துட்டு போனீங்க அப்படின்னா ரெண்டாவது காப்பி எங்கன்னு சொல்லி வெரிஃபிகேஷன் டைம் ப்ராசஸ்ல வந்து கேட்கறாங்க. ஸோ அதனால பயோடேட்டா ஃபார்மும் சரி, ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டும் சரி, ரெண்டுமே நீங்க 2 ஒரிஜினல் காப்பீஸ் வந்து கையில வச்சுக்கணும். வெரிஃபிகேஷன்ல இதை கேட்கறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழ்நாடோட TN TET paper 2 நீங்க வந்து பாஸ் பண்ணிருக்கீங்க இல்லையா? ஸோ இந்த பேப்பர் பாஸ் பண்ணவங்க 2022 கடைசியா பாஸ் பண்ணவங்க நீங்க சர்டிபிகேட்டும் வச்சுக்கணும். அண்ட் உங்களோட மார்க் ஷீட், இந்த பர்டிகுலர் எக்ஸாம்ல நீங்க எவ்வளவு மார்க் ஸ்கோர் பண்ணீங்கன்ற அந்த மார்க் ஷீட் இருக்கு இல்லையா, அதுவுமே வந்து கேக்குறாங்க. இது வந்து முன்னாடி பாஸ் பண்ணவங்களுக்கு இல்ல, 2022க்கு முன்னாடி பாஸ் பண்ண பீப்புள் கிட்ட கேட்கறது இல்லை. ஏன்னா அது அவங்களோட சர்டிபிகேட்லயே மார்க்ஸ் வந்துருது. பட் நம்மளுக்கு இங்க வராததுனால தனியாவும் மார்க் ஷீட் வந்து கேக்குறாங்க. ஸோ இன்கேஸ் நீங்க அந்த செராக்ஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்து வைக்கல அப்படின்னா தயவு செஞ்சு இந்த டாக்குமெண்ட் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. பிளஸ் இங்க கொடுத்துருக்கிற எல்லா டாக்குமெண்ட்ஸுமே லிஸ்ட்ல அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஏன்னா அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணும்பொழுதுமே ஒரு ஒரு டாக்குமெண்டா இதே வரிசையில தான் வந்து கேட்கறாங்க. ஸோ நீங்க வந்து அரேஞ்ச் பண்ணி நீட்டா வச்சிருந்தீங்கன்னா உங்களோட ப்ராசஸ் கொஞ்சம் சீக்கிரமா முடிஞ்சிரும். அண்ட் இன்னைக்கு காலையில வந்து ஸ்டூடெண்ட்ஸ் அட்டன் பண்ணாங்க இல்லைங்களா, cv attend பண்ணவங்க நிறைய டைம் எடுத்திருக்கு. ஆக்சுவலா 9 o'clock 9:30 போல உள்ள போனவங்களே அரௌண்ட் ஒரு 2:30 3 o'clock கிட்ட ஆயிடுச்சு அவங்களோட சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் முடியறதுக்கு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்க கொஞ்சம் தயாராகி வந்துக்கோங்க. நீங்க சென்னையில வெயில் ரொம்பவே ஜாஸ்தியா இருக்கு. ஸோ கண்டிப்பா கையில ஒரு வாட்டர் பாட்டில் வச்சுக்கோங்க. உங்களோட போன்ஸ், பேக்ஸ் இது எல்லாமே உள்ள சென்டருக்குள்ள அலோவ் பண்றாங்க. ஸோ அதை வந்து வெளியே தான் வைக்கணுமா இல்ல லாக்கர் ஃபெசிலிட்டி அந்த மாதிரிலாம் எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க உங்க கையிலேயே எடுத்துட்டு போய்க்கலாம். அந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எதுவும் கிடையாது. ஆனா இங்க நீங்க டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ரெடி ஆகி வந்துக்கோங்க. அண்ட் இன்கேஸ் உங்க கூட ஃபேமிலி வராங்க அப்படின்னா அவங்களும் அதுக்கேற்ற மாதிரி ரெடி பண்ணி கூட்டிட்டு வந்துருங்க. மறந்துடாம பயோடேட்டா ஃபார்மும் ஐடென்டிஃபிகேஷன் ஃபார்மும் 2 ஒரிஜினல்ஸ் வந்து நீங்க கையில கொண்டு போகணும். 2 ஒரிஜினல்ஸ் கண்டிப்பா கையில இருக்கணும். சைன் வந்து கெசட்டட் ஆஃபீஸர் பண்ணிருக்க மாதிரி. கெசட்டட் ஆஃபீஸர் அப்படின்றவங்க நீங்க நோட்டரி கிட்ட வாங்கிக்கலாம். உங்க ஸ்கூலுக்கு, உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல PGTRB teachers ஏதாவது இருக்காங்கன்னா, ஸ்கூல் டீச்சர்ஸ் இருக்காங்கன்னா அவங்க கிட்ட நீங்க வாங்கிக்கலாம். இங்க கெசட்டட் ஆஃபீஸர் பேசிக்லி டாக்டர்ஸ் கிட்ட கூட நீங்க இந்த சைன் வந்து வாங்கிக்கலாம், பயோடேட்டா ஃபார்ம்லயும் ஐடென்டிஃபிகேஷன் ஃபார்ம்லயும். தயவு செஞ்சு நீங்க ஊர்ல இருந்து வரும்பொழுதே எடுத்துட்டு வந்துருங்க. இங்க இருந்து வந்து சைன் வாங்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு வர வேண்டாம். அண்ட் எல்லா டாக்குமெண்ட்ஸையும் ஆர்டர்ல வச்சுக்கோங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்து இப்ப நம்ம எல்லாமே உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிருக்கேன். அண்ட் உங்களோட கால் லெட்டர்ல ஸ்பெசிஃபிக்கா உங்களுக்கு டைம் மென்ஷன் பண்ணிருப்பாங்க. என்ன டைம்ல உங்களுக்கு வந்து சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் இருக்கு, என்ன தேதி என்ன டைம்ல இருக்குன்னு சொல்லி கிளியரா மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அந்த டைம்க்கு நீங்க ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேக்ஸிமமா ஒரு 45 மினிட்ஸ் முன்னாடி போனீங்கன்னா போதும். 1:30 மணிக்கு வெரிஃபிகேஷன் இருக்கவங்க காலையில இருந்து உட்கார்ந்துருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஏன்னா காலையில வந்து வெரிஃபிகேஷன் போறவங்களுக்கே முடியறதுக்கு அரௌண்ட் 2 o'clock கிட்ட ஆயிடுது. ஸோ நீங்க ரொம்ப சீக்கிரம் போனீங்க அப்படின்னா அங்க வெளியில தான் உட்கார்ந்துருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதனால கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து ரெடி ஆகி போய்க்கோங்க. சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ்க்கு போற எல்லாருக்குமே வாழ்த்துக்கள். Professor Academy சார்பா once again all the very best.